துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நாம இதுக்கு முன்னாடி பார்த்த பதிவு வளர்பிறை சுக்லபட்ச திதியில் பிறந்தவர்களின் பலன்களை பார்த்தோம். இனி தேய்பிறை அமரபட்ச திதியில் பிறந்தவர்களின் பலன்களை பார்ப்போம். தேய்பிறை கிருஷ்ணபட்ச பிரதமை திதியில் பிறந்தவர்களின் குண நலன்கள்: செல்வந்தர்கள், புண்ணிய செயல்களில் ஈடுபாடு உடையவர்கள். தேய்பிறை துவிதியை திதியில் பிறந்தவர்கள் துக்கம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். கவிதை எழுதுவதில் திறமை இருக்கும். காமம் மிகுதியாக இருக்கும். கலகம் செய்வதில் ஈடுபாடு உடையவர்கள். நாற்கால் பிரயாணிகள், தானியங்களை அதிகமாக உடையவர்கள். தேய்பிறை கிருஷ்ணபட்ச திருதியில் பிறந்தவர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர்கள், செல்வந்தர்கள், நல்ல நல்ல செயல்களை செய்பவர்களாகவும் அழகாகவும் அறிவாளியாகவும் இருப்பார்கள். தேய்பிறை கிருஷ்ணபட்ச சதுர்த்தியில் பிறந்தவர்கள் வருத்தம் உடைய செயல்களை செய்வார்கள். பழுதான நகங்களை உடையவர்கள். மந்திர தந்திரங்கள், சூனியங்கள் போன்றவற்றை அறிந்து வைத்திருப்பார்கள். கொஞ்சம் முரட்டுத்தன்மையும் இருக்கும். தேய்பிறை பஞ்சமி திதியில் பிறந்தவர்களின் குணங்கள்: அழகாக இருப்பார்கள். கலைகளை கற்று அறிந்தவர்களாக இருப்பார்கள். பொறுமை மிகுந்தவர்கள். தன்னை நம்பி வந்தவர்களை அன்பு உடையவர்களாகவும் காப்பார்கள். கவிஞர்கள் மற்றும் கருணையால் புகழ்பெற்ற வரலாறு உடையவர்கள். தேய்பிறை கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் பிறரால் வெல்ல முடியாதவர்கள். உடல் வலிமை உடையவர்கள். புகழ் பெற்றவர்கள். எளிதில் கோபம் கொள்பவர்கள். மக்களுக்கு தலைவராக வரக்கூடிய தகுதி உடையவர்கள். முகம், தலை, உடலின் பின்பகுதியில் மச்சம் உள்ளவர்கள்.
தேய்பிறை கிருஷ்ணபட்ச சப்தமியில் பிறந்தவர்கள் சிறந்த அறிவாளி, நல்ல குணம், செல்வந்தர்கள். ஆனால் கருத்த மேனி, கலைகளில் சிறந்து விளங்குவார்கள். தலைவனாகும் தகுதி உண்டு. ஆக்கல் காத்தல் அழித்தலில் திறமை உள்ளவர்கள்.